வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டு சுவர் இந்த மாதிரி பொரிஞ்சிருக்கா ஏற்கனவே போட்டிருக்கோம். இருந்தாலும் இந்த வீடியோ முழுசாக பாருங்கள். வேறு ஆள் பார்த்துருக்காங்க, அங்கங்கே பொரிஞ்சதை மட்டும் சுரண்டி விட்டு டச்சப் பண்ணிட்டு போயிட்டாங்க. ஆனால் இந்த தவறை நம்ம செய்யக்கூடாது. இப்போ இந்த மாதிரி பொரிஞ்சிருக்குன்னா எக்ஸ்ட்ரா அரை அடி ஒரு அடி கண்டிப்பாக எடுக்கணும். அப்படி வரலையா மிஷினை போட்டு கூட நம்ம எடுத்துடணும். அந்த பொரிஞ்ச இடத்துலேருந்து ஒரு அரை அடி ஒரு அடி எக்ஸ்ட்ரா எடுத்தால் தான் நம்மளுக்கு நல்லாயிருக்கும். அப்போ தான் அடுத்து பொரிகிறதுக்கு வாய்ப்பு வராது. ஏன்னா ஆல்ரெடி இப்போ ரெண்டு அடி பொரிஞ்சிருக்குன்னா அடுத்து பொரிகிறதுக்கு மேலே ஏறி இருக்கும். அந்த அதாவது எதனால பொரியுதுன்னா அந்த ஃபால்ட் வந்து ஒரு அரை அடிக்கு மேலேயும் அடுத்து பொரிகிறதுக்கு ரெடியாக இருக்கும். அதனால தான் நம்ம அந்த அரை அடி சேர்த்து எடுக்கிறது. இப்போ பார்த்தீங்கன்னா எதுவுமே பொரியாமல் இருக்குது. செவரை செக்கப் பண்ணிவிட்டு எடுக்கிறோம் பாருங்கள். அதனால் நம்மக்கிட்ட வேலைன்னு வந்துடுச்சுன்னா ஃபுல்லாக செவரை செக்கப் பண்ணிடுவோம், அரையும் குறையும் பண்ண மாட்டோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பாத்ரூம் செவரு கிட்டத்தட்ட நடுவில் தான் பொரிஞ்சிருக்குன்னு எடுத்தாங்க. நம்ம கீழே ரெண்டு அடி மேலே ரெண்டு அடி சேர்த்து எடுத்திருக்கோம். இப்போ இந்த சைட்லேயும் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு அடி மூணு அடி எடுத்திருக்கோம். இந்த பாத்ரூம் செவரு நடுவில் தான் எடுத்திருந்தாங்க. அந்த டச்சப் பண்ணுறது தெரியுது பாருங்கள். நம்ம மேலே ரெண்டு அடி சேர்த்துருக்கோம், அதை எடுத்திருக்கோம். கீழே ரெண்டு அடி சேர்த்து எடுத்திருக்கோம். ஏன்னா அவ்வளோ தூரம் பொரிகிறதுக்கு அடுத்து வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நம்ம ஃபுல்லாக இதுக்கு என்னடா தீர்வுனா இந்த மாதிரி ரிமூவ் பண்ணிட்டு தான் எடுக்கணும். அது போல் பார்த்தீங்கன்னா ஹைட்ரோலாக் தான் இதுக்கு பண்ணுறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம செவரை பூரா ஃபஸ்ட்டு போனோன்னு செக்கப் பண்ணிட்டு தான் என்ன முறையில் பொரிஞ்சிருக்கு, எதனால் பொரிஞ்சிருக்குன்னு பார்ப்போம். பார்த்துட்டு ட்ராம் ப்ரூஃப் அடிக்கலாமா இல்லை ஹைட்ரோலாக் அடிக்கலாமான்னு செக்கப் பண்ணிட்டு தான் நம்ம அடிப்போம். அது போக ஹைட்ரோலாக் நம்ம பண்ணுறோம்னா அந்த மாதிரி சுத்தமாக மிஷினில் கையில் சுரண்டிட்டு அது போக மிஷினில் சுத்தமாக தேய்ச்சி எடுத்துட்டு சுத்தம் பண்ணிட்டு தான் நம்ம அடிக்கணும். இது ஹைட்ரோலாக் பார்த்திங்கன்னா ரெண்டு கோட்டிங் பண்ணிட்டு தான் நம்ம வாட்டர் ப்ரூஃப் பட்டி பார்க்கணும். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு கோட்டிங் பண்ணிட்டோம், ரெண்டாவது கோட்டிங் இப்போ போய்கிட்டு இருக்குது. ரெண்டு கோட்டிங் பண்ணிவிட்டு கண்டிப்பாக வந்து காய விடணும். ஒரு ஆறு மணி நேரமாவது கா குறைஞ்சபட்சம் காய விட்டுட்டோம்னா லப்பை ஒழிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். கையை தொட்டு பார்த்துக்கணும். ஏன்னா பிசு பிசுன்னு கொஞ்சம் காயாமல் இருந்துச்சுன்னா நல்லா காய விட்டுட்டு தான் பார்க்கணும். மறுநாளைக்கு கூட நீங்கள் பட்டி பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வாட்டர் ப்ரூஃபு பட்டி பார்த்துருக்கோம். இந்த வேலை எதுக்காண்டினா அவங்க அரையும் குறையும் பண்ணிட்டு போயிட்டாங்க. தயவு செஞ்சு உங்கள் வீட்டில் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். ஏன்னா வாட்டர் ப்ரூஃப்லேயே நம்ம ஸ்பெஷலிஸ்ட்டாக நல்லா தீவிரமாக எடுத்து பண்ணித்தரோம். ஏன்னா அடுத்து நம்மளுக்கு புரிகிறதுக்கு வாய்ப்புகள் இல்லாமல் என்ன தீர்வு என்ன பண்ணணும் அப்படின்ற க இதுக்கு தான் நம்ம பண்ணுறோம். இப்போ பார்த்திங்கன்னா பட்டி பார்த்து தேய்ச்சி ட்ராம் ஷீட்டு ப்ரைமர் எல்லாம் பண்ணிவிட்டு இப்போ ராயல் ஒயிட்டு பண்ணிக்கிட்டு இருக்கோம். சீலிங்கு செவரு பூரா பார்த்திங்கன்னா ராயல் ஒயிட்டு தான். ஏன்னா ஃபுல்லாக ராயல் தான் இந்த வீடு பூரா எல்லாம் பண்ணியிருக்கோம். அது போக பார்த்திங்கன்னா கார்னிஷ் பூரா அந்த கோல்டு அடிச்சிருக்கோம் பார்டரு. இப்போ பார்த்திங்கன்னா சின்ன ரோலரை வச்சு நம்ம ஆல்ரெடி ஏற்கனவே காமிச்சிருக்கோம். இது ரொம்ப காமிக்கல. இந்த வீடியோவில் என்ன முக்கியமான விஷயம் பார்த்திங்கன்னா இது கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்து சதுரடி இருக்கும். ஒரு வாரத்தில் நம்மளுக்கு பண்ணி கொடுக்க சொன்னாங்க. ஒரு வாரத்தில் பண்ணி கொடுத்துட்டு முடிச்சுட்டோம். அதுக்கப்புறம் பாலிசியும் சேர்த்து நம்மளை பண்ண சொல்லிட்டாங்க. மெலமன் மேட்டு நம்ம ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும்.
பெயிண்டிங்கு, பாலிஷு, ராயல் பிளே எந்த டிசைனாக இருந்தாலும் நம்ம பண்ணி கொடுக்குறதுக்கு ரெடியாக தயாராக இருக்கும். இப்போ ஏன் இந்த இதை நான் காமிக்கிறேன், ஏற்கனவே ஷார்ட்ஸில் காமிச்சிட்டோம். இருந்தாலும் நம்ம என்னென்ன வேலைகள் பண்ணியிருக்கணுன்றது தான் காமிக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்து வால்பேப்பரு, வால்பேப்பரும் ஒட்டுறதையும் காமிச்சிருக்கோம், எப்படி ஒட்டுறது என்ன ஏதுன்னு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வீட்டுக்குள்ளே நம்ம என்னென்ன பண்ணியிருக்கோம் ஏது பண்ணியிருக்கோம் அப்படின்றதுக்காண்டி தான் இதை காமிச்சிருக்கோம். இது வந்து ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரம் சதுரடி. இது ஒரு டாக்டர் உங்கள் வீடு தான். ஆல்ரெடி இந்த வீட்டுக்குள்ளே என்னென்னா ஏற்கனவே ஒரு பெயிண்டர் வந்து பார்த்ததில் அங்கங்கே பொரிஞ்சதை மட்டும் டச்சப் பண்ணிட்டு போயிருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம யூடியூப் சேனலில் பார்த்துருக்காங்க. பார்த்துட்டு நம்மளை கூப்பிட்டாங்க, என்ன பண்ணலான்னு கேள, சார் இந்த மாதிரி இப்படி பண்ணக்கூடாது, இதை நம்ம புரிஞ்சிருந்தால் இப்படி இந்த மாதிரி சேர்த்து தான் பண்ணணும்னு சொல் சொல்லியிருந்தோம். நம்ம சேனலையும் நான் ஃபுல்லாக காமிச்சேன். காமிச்சு பார்த்ததுல அவங்களுக்கு பிடிச்சி போச்சு. இருந்தாலும் எங்களுக்கு டைம் இல்லைப்பா, ஒரு வாரம் தான் எங்களுக்கு டைம், நீ பெயிண்டிங் பண்ணணுன்னு கொடுத்தாங்க. இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ச தொள்ளாயிரம் சதுரடியுமா இந்த மாதிரி ரிமூவ் பண்ணி எங்கெங்கே புரிஞ்சிருக்கோ நம்ம ரிமூவ் பண்ணி எக்ஸ்ட்ராவே நம்ம எடுத்து அவங்களுக்கு பிடிச்ச மாதிரியே நீட்டாக பண்ணி கையில் கொடுத்துட்டோம். கதவு ஜன்னல் பூரா பார்த்திங்கன்னா பாலிஷ் எல்லாம் பண்ணிவிட்டு பெயிண்டிங் எல்லாம் அனைத்தும் நீட்டாக நல்ல விதமாக ஒரே வாரத்தில் பண்ணி கொடுத்துட்டோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பாலிஷு சேர்த்து கொடுத்தாங்க. அவங்க குறுகிய நேரத்துக்கு பதினஞ்சு நாள் டைம் கொடுத்துருந்தாங்க நம்மளுக்கு. பத்தே நாளில் நைட்டு பகலுமாக விட்டு ஜாமான்லாம் எல்லாம் பேக்கிங் பண்ணி எல்லாம் சுத்தமாக மூடி நீட்டாக பண்ணி கொடுத்துட்டு தர இற நீட்டாக தொடச்சி அவங்க கையில் கொடுத்துட்டோம். இந்த வீடியோ இப்போ ஃபுல்லாக பார்ப்பீங்க எப்படி இருக்குன்னு. ஏன்னா நம்ம இப்போ இந்த வீடியோனா எதுக்கு போடுறோம்னா, நம்ம இவ்வளோ பெரிய வீடுனா பார்க்குறோம் வைக்கிறோம் அப்படின்றதுக்காண்டி ஒரு பகுதி இருந்தாலும் இந்த பொரிஞ்சதை என்ன தீவிரமாக எடுத்து பண்ணுறோம், என்ன முறையில் பண்ணுறோம், எப் எந்த முறையில் பொரிஞ்சிருக்குன்னா ஃபஸ்ட்டு செக்கப் பண்ணிவிட்டு என்னென்ன ப்ராடக்ட் அடிக்கணும், எந்த மாதிரி நேரம் விடணும், எப்படி பண்ணணும் அப்படின்றதுக்கு தான் இந்த வீடியோ நாங்கள் போட்டிருக்கோம். தயவு செஞ்சு உங்களுக்கு இந்த மாதிரி பொரிஞ்சிருந்தால் எங்களை கூப்பிடுங்க, நல்லா தீவிரமாக எடுத்து க்ளீனாக பண்ணித்தரோம். ஏன்னா நாங்களே ஜாமானை எடுத்து எல்லாம் ஃபுல்லாக பேக்கிங் பண்ணி எல்லாம் வச்சுட்டு க்ளீனாக முடித்து கையில் கொடுத்துருவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணாத அளவுக்கு தயவு செஞ்சு பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதோ ஒன்று பண்ணணுன்னா எங்களை கூப்பிடுங்க. நன்றி, வணக்கம்.